அரசுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா வட மாவட்டத்தில இருந்து தென் மாவட்டம்.
உலகத்துக்கே நாகரிகத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழன், அதுல மாற்று கருத்து இல்ல. அதை நீங்க மறுக்கிறீங்களா?
சரி, இல்ல இல்ல அதுல மாற்று கருத்து இல்ல.
உலகத்துக்கே சொல்லி கொடுத்தும் போது வட மாநிலத்தோட ஏன் வட மாநிலத்துல இன்னைக்கு என்ன இருக்கு?
இல்ல,
அங்க இருக்க மொத்த பேர் இங்கதான் பொழைக்க வரான். அதை ஒத்துக்கிறீங்கல்ல?
ஆமா உண்மை, ஆமா உண்மை.
அப்ப இங்க இருக்கிறவனை சோம்பேறி ஆக்குனது எது?
இல்ல சோம்பேறி யாரு ஆக்கியிருக்கா?
ஆமா, அப்ப ஆளக்கூடிய அரசு தாங்க.
இல்ல சோம்பேறியா இல்ல. இன்னைக்கு கூகுள்ல சிஇஓவா இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சை முதற்கொண்டு தமிழ்நாட்டுல இருந்து போனவர் இங்க இல்ல, ஆனா தமிழ்நாட்டுக்காரர் தானே, தமிழ்நாட்டுக்காரர் தானே.
இருக்கக்கூடிய தமிழக மக்களை தொடர்ந்து போதையின் வழியில கொண்டு செல்லக்கூடியது யாரு? எங்க இருக்காரு? இங்க இருக்காரா? இந்தியால இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, நான் தமிழ்நாட்டுக்காரர் தான்.
அதே போல இப்ப செஸ் விளையாட்டுல தொடர்ச்சியாக விளையாட்டுல இல்ல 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 தொடர்ச்சியாக விளையாட்டு
தமிழ்நாட்டுல இருக்கிறாரா? தமிழ்நாட்டுல இரு, கடந்து போகாதீங்க. இதுக்கு பதில் சொல்லிட்டு வாங்க, இதுக்கு பதில் சொல்லிட்டு வாங்க.
இல்ல கூகுள்ல போய் சிஇஓ இருக்கே நம்மளுக்கு பெருமை தானே.
நீங்க ஒருத்தர் தான் சொல்றீங்க, ஒருத்தர் தாங்க. இங்க ஒரு லட்சக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் நாளுக்கு நாள் குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடக்குறானே, அவனுடைய மானம் லுங்கி வரைக்கும் அவுந்து போய் அம்மனமா கிடக்குறானே, இதனுடைய மானம் உங்களுக்கு போகலையான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல இப்ப இல்ல இல்ல இப்போ விளையாட்டு இல்ல இது இப்ப திரு விஜய் அவர்கள் ஆட்சிக்கு பண்ணா நீங்க அதை கொண்டு போயிருவீங்களா?
சுந்தர் பிச்சை அங்க இருக்கிறது நிச்சயமா தமிழகத்துல மது இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா பண்ணுவோம், அதுல மாற்று கருத்தே கிடையாதுன்னு தான் சொல்றோம். ஜனநாயகம் விடியலுக்கான ஆட்சி அப்படிதானே? இது பாசிசம் இல்லை, இது பிளவுவாதம் இல்லை. சிரிச்சிருவாங்க யாராவது சொன்னா.
இல்ல பாசிசம் இப்பவும் நான் சொல்றேன், பாசிசம் வேறு, இவங்க பண்ணக்கூடிய வேறு, அது புரிஞ்சுக்கோங்க.
இதை பிளவுவாத தன்மையில பண்ணக்கூடிய அனைத்துமே பாசிசம்.
அது பாசிசம்னு எப்படி சொல்லுவீங்க? Matru Kural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
பரபரப்பா பனையூர்ல தளபதி விஜய் அவர்கள் 95 மாவட்ட நிர்வாகிகளை இப்போதைக்கு அலௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. சில மாநில நிர்வாகிகளையும் அலௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்துல ஜாதி பார்த்து பதவிகள் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் பனையூர் ஆபீஸ்க்கு வெளியிலேயே சில நிர்வாகிகள் பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டி கொடுத்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது உண்மைதானா?
அதாவதுங்க, பொத்தாம் பொதுவாக ஒரு விஷயத்தை யாரோ ஒருத்தர் சொல்கிறாருன்றதெல்லாம் எடுத்துக்க முடியாது. சாதிய அடிப்படையில் தான் நிர்வாகிகள் கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட 95, 94, 95 மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்ணுறாங்க. ஒரு ஒரு மாவட்ட நிர்வாகிகளுக்கையும் கிட்டத்தட்ட 5000லேருந்து 7000 பேர் வராங்க. அவங்க ஒன்றியம், நகரம், கிளைக்கழகங்கள் அப்படின்றது சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 7000 நிர்வாகிகள் வராங்க. அப்போது ஏறத்தாழ 94 மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது எத்தனாயிரக்கணக்கான பேர் அதில் இருப்பாங்கன்றதை பாருங்கள்.
ம்.
ஆனால் ஒரே ஒரு நபர் சொல்லிட்டாருன்றதுக்காக அது சாதிய அடிப்படை, அவர் சாதிய பார்வையில் அவர் பார்க்குறாரு.
ம்.
அப்போ நம்ம ஜாதிக்கு தரணும்னு அவர் நினைக்கிறாருன்றதான் நாம் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அவர் சாதிய அடிப்படையில் தான் ஒரு கட்டமைப்பில் தான் நிர்வாகிகள் போடப்பட்டிருக்குன்னா இவ்வளோ அமைதியாக எதுவுமே நடந்திருக்காது.
ம்.
அது அமைதியாக நடந்ததுக்கு காரணமுமே அந்த மாதிரி எந்த அடிப்படையும் பார்க்கல. ஏற்கனவே மக்கள் இயக்கமாக இருக்கும்போதிலிருந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்களுக்கு உரிய பதவி பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு.
ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு டிரைவருக்கு கூட மாவட்ட நிர்வாகம் போட்டிருக்குன்னுலாம் சொல்லி சொன்னாங்க. அது உண்மைதானா?
உண்மையாக இருக்க போய் தானே பாபுன்னு சொல்லக்கூடிய சகோதரருக்கு போடப்பட்டிருக்கு. அது உண்மையாக இருக்க போய் தானே அவர் அந்த தனக்கு மாவட்ட செயலாளரான படிவத்தை காட்டுறாரு.
ம்.
அது உண்மையான விஷயந்தான். அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அதை தாண்டி அந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் பணம் படைத்தவர்கள் இருப்பாங்க. ஆனால் அடிப்படையில் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, அது அவர்களுக்கு முன்னாடியே இருந்து உழைத்தவர்களுக்கும் சரி, இத்தனை ஆண்டுகள் உழைத்தவர்களுக்கு தான் உரிய பதவிகள் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு.
இவ்வளவு வருடம் உழைத்தவர்கள் போஸ்ட் ஓட்டுறவங்களுக்கு தான் பதவி வழங்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் திரு aadhav arjuna வந்து காலையில் சேர்றாரு. அவருக்கு 3 மணி நேரத்திலேயே பொதுச் செயலாளர் பதவி, தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. அதே போல் நிர்மல்குமார் வந்து சேர்றாரு. அவருக்கும் 3-4 மணி நேரத்தில் நிர்வாக, அதாவது அடுத்த கட்சியிலிருந்து வந்தவங்க இவர்களெல்லாம் தாவைக்கால உழைக்காதவர்கள், ஆனால் அவர்களுக்கும் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இதில் உங்களுடைய பார்வையாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது?
அதாவதுங்க, ஒரு கிராமத்திலேருந்து, ஒரு நகரத்திலேருந்து, ஒரு மாவட்டத்திலேருந்து, ஒரு ஒன்றியத்திலேருந்து இப்படி தான் எடுத்துக்கணும். அந்தந்த இடத்துல உழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உரிய பொறுப்பும் மரியாதையும் வழங்கப்பட்டிருக்கு. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை தாண்டி இந்த கட்சியை கட்டமைக்கக்கூடிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்காக வந்து <clears throat> இருக்கக்கூடிய தேர்தல் வியூகத்தினுடைய பொறுப்பாளராக சகோதரர் aadhav arjuna அவர்களுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்குது. அதுக்கு சரியான நபராக அவர் இருப்பார் அப்படின்றதான் எடுத்துக்கிறது. அதே மாதிரி தான் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களுக்கும் அந்த பொறுப்பை வழங்கப்பட்டிருக்குது.
இல்லை, ஜான் ஆரோக்கியசாமியை விட இவர்கள் வியூகம் வகுத்து அதில் கரெக்டாக இருப்பாங்க.
இல்லை, ஜான் ஆரோக்கிய இப்போவும் சொல்கிறேன், இப்போது ஒரு தனிப்பட்ட ஒரு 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 துறை சார்ந்து தேர்தலுக்காக கட்சியோடு இணைந்து பயணிக்கிறவர்களும் கட்சியிலே இருந்து பயணிக்கிறவர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ இவர்கள் கட்சியில் இருந்து பயணிக்கக்கூடியவர்கள். இதில் இது நிறைய மாற்று கருத்துகள் இருக்குது. அதை அவரும் இவரும் ஒரே இடத்துக்கு வந்துட முடியாது. இப்போது அமைச்சர் ரகுபதி இருக்கிறாரு திமுகவில், எங்கேருந்து வந்தவர்? அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, எங்கேருந்து வந்தவர்? அமைச்சர் PK Sekar Babu இருக்கிறாரு, எங்கேருந்து வந்தவர்? இப்போ அதை தாண்டி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாரு, ராஜகண்ணப்பன் இருக்கிறாரு. இவங்க எல்லாருமே அண்ணா திமுகலேருந்து வந்தவர்கள் தான்.
ம்.
இன்னைக்கு திமுகவில் அமைச்சர்களாக இருக்கிறாங்க.
கரெக்டு.
திமுகவுக்கு வந்த உடனே அப்போ திமுகவில் அடிமட்ட தொண்டனுக்கெல்லாம் ஏன் வாய்ப்பு கொடுக்கல?
ம்.
திமுக இதை சொல்கிறதுக்கு வந்து ஒரு இது திமுக இதை பேசணும் அப்படின்றதுக்காக பேசப்படுது. திமுகவுக்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல் வந்துருச்சு. அந்த பதட்டத்தை தணிக்கிறதுக்கு எப்படின்னு சொன்னால், அப்போ இங்கே இருக்கக்கூடிய விஷயம் என்ன, எதை பேசணும் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஒரே ஒரு டாக்கிங் மட்டும்தான், அது இந்த 3 எழுத்து மந்திரம் தான். விஜய் அவரை பேசினா மட்டும்தான், தவெக இதை பேசினா மட்டும்தான் தங்களுடைய குற்றங்களை மறைக்கணும் அப்படின்னா இவரை பற்றி பேசுவாங்க.
இல்ல
அதுக்கு அவர்களுடைய இயலாமைய
அறிக்கையா இருந்தாலும் உங்களை போன்ற விவாதத்துல கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் தொடர்ச்சியாக திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு இதுல இருக்கீங்களே, அது என்ன காரணம்? அது ஏன்னா நீங்க அதிமுக இதற்கு முன்பாக அதிமுகவும் ஆட்சி பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனா தொடர்ச்சியா திமுகவை மட்டும் குறிவைத்து தாக்குவதற்கான நோக்கம் என்ன?
அதிமுக தமிழகத்தில் ஆட்சிகள் செய்திருந்தாலும் இன்னைக்கு அவர்கள் முடிவுரையை அவர்களே எழுதிக்கிட்டாங்க. இன்னைக்கு 4ஆ 5ஆ பிரிந்து கிடக்குறாங்க. ஒரு கட்டமைப்பு கிடையாது. இவங்க ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்துக்கு நோட்டீஸ் கொடுக்குறதும் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறதும் அதிமுகவுடைய தரப்பில் இப்படி போக்குவரத்துமாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையே பல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. அதில் அவர்களை அவர்கள் பலப்படுத்திக்கிறதும் அவர்கள் எதிர்கட்சியாக நான் தன்னை நிலைநாட்டுறதுலையும் உள்ள ஆர்வத்தை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுக வந்து அதிமுகவை ஒரு கட்சியாக பார்க்கல இன்னைக்கு. அப்போது இவங்களை உடைச்சிட்டோம், நம்மளுடைய பிளவுவாத தன்மையை பயன்படுத்தி இவங்களைய உடைச்சிட்டோம் அப்படின்றதுல தான் அவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு மாற்று சக்தியாக ஒரு பிம்பமாக வந்து எழுந்திருக்கிறார் இல்லையா, மிகப்பெரிய ஒரு மலையாக எழுந்திருக்கிறார் இல்லையா. இவர் சாதாரண ஒரு மடுவை போன்று நினச்சோம், இது மிகப்பெரிய ஒரு மலையாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் புழுதியை வாரி தூற்றுறதும் எல்லாத்துக்குமே அவங்க சொல்லக்கூடிய எல்லாம் கேட்டால் நேற்று பிறந்த குழந்தைன்னுவாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமும் இவர் ஏன் அங்கே போனார், இவர் ஏன் அங்கே போகலை, இவர் ஏன் இதை பண்ணலை, இவர் ஏன் வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, இவர் ஏன் இதை பண்ணார், இவர் ஏன் மாவட்ட எங்கள் கட்சியில் மாவட்ட செயலாளர் போடலைன்னா இவர்களுக்கு என்ன பிரச்சனை, எங்கள் கட்சிகளில் பொறுப்பாளர்கள் போடலைன்னா என்ன பிரச்சனை, அவருடைய கட்சிக்கு யார் கரெக்டாக இருப்பான்னு தெரிஞ்சு அவர்களுக்கு தேர்தல் வியூக பொதுச் செயலாளரும் ஐடி விங்குக்கு இருக்கக்கூடியவருக்கு இவருக்கு சிடிஆருக்கு வந்து அவருக்குண்டான பொறுப்பும் கொடுக்கப்பட்டால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பாதி பேர் அமைச்சர்கள் இன்னைக்கு அங்கிருந்து வந்தவர்கள் தானே, இதை ஏன் பேச மாட்டீங்க? பேசுங்க. செந்தில் பாலாஜி மேலே வழக்கு தொடுக்கணும்னு இப்போ நீதிமன்றத்துக்கு முறையிட்டது யாரு? திமுக தானே. செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சது திமுக தான், அண்ணா திமுக கிடையாது. இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டாரு, கையூட்டு வாங்கிட்டாரு, தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் பண்ணிட்டாருன்னு போய் நின்னது திமுக தான். அதற்கான பலனை அவர்களே அனுபவிச்சார்கள். திருப்பியும் வெளியில வந்ததுக்கப்புறம் அப்போ திருப்பியும் ஆளுநரை சந்திச்சு கொண்டு போய் திருப்பி பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
இல்ல, அதிமுக அவர்களுக்குள்ளேயே இன்னைக்கு உடஞ்சு கிடக்கு, வீக்னஸா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் சில ஊடக நண்பர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, வரக்கூடிய 26 தேர்தலில் திரு விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி பேசிட்டு இருக்கிறாங்க.
உண்மைதானே?
தவெக கட்சிக்கு 100 தொகுதியும் அதிமுகவிற்கு 100 தொகுதியுமாக, அது போல 34 தொகுதிகள் கூட்டணி கட்சிக்குன்னுலாம் சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு வியூகம் வகுக்கப்படுது அப்படின்னு சொல்லியும் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி வீக்னஸா இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட நீங்க எப்படி கூட்டணி அமைப்பீங்க?
கற்பனைகளுக்கும் கருத்துகளுக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரபூர்வமான செய்தியாக இருந்தால் எல்லா பதிலுமே கொடுக்கலாம். இங்கே திரும்பவும் சொல்கிறோம், கூட்டணியை கணக்கு பண்ணி ஆரம்பித்த கட்சி அல்ல தமிழக வெற்றிக் கழகம். அதை நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொல்லும்போது தலைமைத்துவம் யாராக இருக்க முடியும்? தமிழக வெற்றிக் கழகமாக தான் இருக்க முடியும், தளபதியாக தான் இருக்க முடியும். அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போது இருக்கக்கூடியவர்கள் தன்னை நிலைநிறுத்தணும், ஆளக்கூடியவர்கள் இந்த பேச்சை ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து நிற்பேனாரு, இன்னைக்கு கூட்டணிக்கு போகிறாரு, அவர் மேலே நம்பிக்கை, இப்படியெல்லாம் ட்ரோல் செய்யப்படணும், இப்படியெல்லாம் ஒரு பொதுவெளியில் பேசப்படணும், இதை வச்சு இந்த இருக்கக்கூடிய ஒரு வருஷத்தை வண்டி ஓட்டணும்ன்ற ஒரு நாளை திமுக ஆளக்கூடிய தரப்பு அவிழ்த்து விடக்கூடிய பொய் மூட்டைகள் தான் அது அத்தனையுமே.
இல்ல இப்போ இல்ல, திமுகவுடைய கூட்டணி வரக்கூடிய 26ல உடைவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி கூட்டணி கட்சிகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இது அத்தனையும் உண்மை கிடையாது. யார் சொல்றது?
திரு thirumavalavan முதற்கொண்டே சொல்றாரு.
அவர் இன்னைக்கு சொல்றாரு, நாளைக்கு நான் என்ன கேட்கிறேன், அறிவாலயத்துக்குள்ள போயிட்டு அண்ணன் திருமா மீது மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் கொண்டவன் நான்.
இல்ல, இன்னையோட நிலைமை நம்ம பார்த்தோம்னா
பல போராட்டங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் போராட்டத்தில் நான் பங்கெடுத்திருக்கிறேன். என்னுடைய சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் நடத்தின எல்லா பொதுக்கூட்டங்கள்லையும் விடுதலை சிறுத்தைகள் அதனுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு எல்லா கூட்டங்கள்லையுமே பங்கெடுத்திருக்கிறாரு. நான் அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அறிவாலயம் போன காரு திரும்பி அதிமுக அலுவலகம் போய் சீட்டு வாங்கிச்சா இல்லையா சொல்லுங்க.
இல்ல, அதிமுக சீட்டு வாங்குச்சு. ஆனால் அதிமுக அதற்கு முன்பாக எம்ஜிஆர் உடைய பீரியட்ல கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆட்சி பண்ணாங்க. அதிமுக வந்து அண்ணா பீரியட்ல இருந்து 67ல இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி அரசியல் தெரிஞ்ச thirumavalavan இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷத்துல எலெக்ஷனை சந்திக்கக்கூடிய திரு விஜயோடு அவர்கள் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு நீங்க எந்த அடிப்படையில சொல்றீங்க?
மக்கள் நலன் கூட்டணி எதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது?
மக்கள் நல கூட்டணி ஏற்கனவே அவர் வந்து 8% வாங்கினார் விஜயகாந்த். அதே போல அதுக்கடுத்த நாடாளுமன்றத்தில் 10% வாங்கினாரு.
அரசியல்ல நீங்க போடக்கூடிய கணக்குகள் அதான் அப்ப வந்திருக்கணும்ல, அப்ப உங்களுடைய கூட்டணி பழிச்சிருக்கணும்ல, நீங்க போட்ட கணக்கு சரியா இருந்திருக்கணும்ல.
அதெல்லாம் கணக்கு வச்சுதான் அவர்கள் வந்து கூட்டணி வச்சாங்க. அது மக்களுடைய தீர்ப்பு. அது
இல்ல, அதை தான் சொல்றேன். இது மக்களுடைய தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இங்க ஒட்டுமொத்த தமிழகம், தமிழக மக்களும் தெளிவா இருக்காங்க. சாமானிய மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய உதவித்தொகை வாங்க வேண்டாம், நமக்கு எதுக்கு இந்த வாங்கணும், 75 ஆண்டுகளாக வரலாற்று பதிவுன்னு சொல்றீங்க. ஆனா இன்னும் என்னுடைய மக்களை மாதம் 1000 ரூபாய் இலவச அரிசி இந்த சூழல்களில் தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போய் இன்னைக்கு 75 வருஷத்தை கடந்தாச்சு சுதந்திரம் இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் எனக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறீங்க. என் வீட்டு பிள்ளைங்க இலவசமாக தான் பஸ் பாஸ் எடுத்துகிட்டு போகணும்.
இல்ல, வட மாநிலத்தை விட தமிழ்நாடு முன்னேறி இருக்கா இல்லையா? உண்மையை ஒத்துக்கோங்க.
எது
வட மாநிலத்தை விட தமிழ்நாடு திராவிட இந்த அரசினுடைய கடந்த அரசுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா வட மாவட்டத்தில இருந்து தென் மாவட்ட.
உலகத்துக்கே நாகரிகத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழன், அதுல மாற்று கருத்து இல்லை. அதை நீங்க மறுக்கிறீங்களா?
சரி. இல்ல இல்ல, அதுல மாற்று கருத்து இல்ல.
உலகத்துக்கே சொல்லி கொடுத்தும் போது வட மாநிலத்தோட ஏன் வட மாநிலத்துல இன்னைக்கு என்ன இருக்கு?
இல்ல.
அங்க இருக்க மொத்த பேர் இங்கதான் பொழைக்க வரான், அதை ஒத்துக்கிறீங்கல்ல?
ஆமா உண்மை. ஆமா உண்மை.
அப்ப இங்க இருக்கிறவனை சோம்பேறி ஆக்குனது எது?
இல்ல சோம்பேறி யாரு ஆக்கியிருக்கா?
ஆமா, அப்படி ஆளக்கூடிய அரசு தாங்க.
இல்ல சோம்பேறியா இல்ல.
இருக்கக்கூடிய தமிழக மக்களை தொடர்ந்து போதையின் வழியில கொண்டு செல்லக்கூடியது யாரு?
இன்னைக்கு கூகுள்ல சிஇஓவா இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சை முதற்கொண்டு தமிழ்நாட்டுல இருந்து போனவர்.
எங்க இருக்காரு? இங்க இருக்காரா?
இங்க இல்ல, ஆனா தமிழ்நாட்டுக்காரர் தானே, தமிழ்நாட்டுக்காரர் தானே.
இந்தியால இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, நான் தமிழ்நாட்டுக்காரர் தான், தமிழ்நாட்டில் இருக்கிறாரா?
அதே போல இப்ப செஸ் விளையாட்டுல தொடர்ச்சியாக விளையாட்டுல இல்ல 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 தொடர்ச்சியாக விளையாட்டு
தமிழ்நாட்டுல இரு, கடந்து போகாதீங்க. இதுக்கு பதில் சொல்லிட்டு வாங்க, இதுக்கு பதில் சொல்லிட்டு வாங்க. சுந்தர் பிச்சை தமிழகத்தை சேர்ந்தவர் தான், மாற்று கருத்து இல்லை.
ம்
அவ்வளோ ஞானம் பெற்றவர், அறிவு பெற்றவர், மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் இருக்க வேண்டியதானே? ஏன் வளர்ச்சி பாதை கொண்டு போக வேண்டியதானே? ஒன்றியத்தில் இருக்க வேண்டியதானே? ஏன் வளர்ச்சி பாதை கொண்டு போக வேண்டியதானே?
இல்ல கூகுள்ல போய் சிஇஓ இருக்கே நம்மளுக்கு பெருமை தானே.
நீங்க ஒருத்தர் தான் சொல்றீங்க, ஒருத்தர் தாங்க. இங்க ஒரு லட்சக்கணக்கான பேர் போய், லட்சக்கணக்கான பேர் நாளுக்கு நாள் குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடக்குறானே, அவனுடைய மானம் லுங்கி வரைக்கும் அவுந்து போய் அம்மனமா கிடக்குறானே, இதனுடைய மானம் உங்களுக்கு போகலையான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல இப்ப இல்ல இல்ல இப்போ விளையாட்டு இல்ல இது இப்ப திரு விஜய் அவர்கள் ஆட்சிக்கு பண்ணா நீங்க அதை கொண்டு போயிருவீங்களா?
சுந்தர் பிச்சை அங்க இருக்கிறது நிச்சயமா தமிழகத்துல மது இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா பண்ணுவோம், அதுல மாற்று கருத்தே கிடையாதுன்னு தான் சொல்றோம். ஏன் அக்கா கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல, யார் தாலியும் மாறாதுன்னு. கனிமொழி அக்காவை கூப்பிடுங்க, ஒரே டிபேட்டுக்கு உங்க மாற்று குரல்லையே உட்காந்து பேசுவோம், தயாரா இருக்கேன். அவங்க தயாரா இருக்காங்களா? வரமாட்டாங்க. ஏன் இன்னைக்கு யார் தாலியும் அறலையா? தாலியா இருந்த அத்தனை வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டாங்களா? என்னங்க நியாயம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க உட்காந்து? திமுக இன்னைக்கு அப்படிதான் ஒன்று சொல்லும், அப்புறம் எதை வச்சு நான் ஆட்சி நடத்த? ஏன் உங்களுக்கு தெரியாதா? மேஜிக் இருக்கு, மேஜிக். என்ன மேஜிக்கு? மேஜிக்கு காட்டிட்டு தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. இருக்கிற மொத்த பெரிய விடியல் ஆட்சி, தமிழகத்துக்கான ஆட்சி, விவசாயிகளுடைய ஆட்சி, சமூக நீதி ஆட்சி. எங்க சமூக நீதி இருக்கு சொல்லுங்க? எதுல சமூக நீதியை பார்த்தீங்க? சும்மா இருக்கிறதுக்கெல்லாம் பொய்ய சொல்லிக்கிட்டு இன்னைக்கு தமிழகம் தமிழகம் மாதிரியா இருக்கு, வட மாநிலத்துக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஜாதி சண்டை வந்துருமான்றதை போய் மத கலவரங்கள் உருவாகிடுமான்ற சூழலை ஏற்படுத்தி வச்சிருக்கு தமிழக முதல்வர். இன்னும் ஏன் மௌனம் காக்குறீங்க? பேச வேண்டியதானே? ஒரு கலெக்டரோ ஒரு நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைக்க வேண்டியதானே?
எந்த விவகாரத்தை எந்த விவகாரத்தை சொல்றீங்க?
பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியதானே? எந்த விவாதத்துக்கு திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு சொல்ற? அப்ப நீங்க தீர்வை கொண்டு வந்திருக்கணும்ல.
ம்
ஏன் 144 போட்டு ஏங்க அடக்கி அடக்கி புழுக்க வைக்கிறீங்க? இருக்கிறவர்களை சுதந்திரமா கூப்பிட்டு பேசுங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்து சகோதரர்களும் என்ன சொல்றாங்க? நாங்க மாமன் மச்சானா அண்ணன் தம்பியா இருக்கிறோம், மாற்று கருத்து இல்ல. இங்க ஏன் இந்து இயக்கங்கள் உள்ள வந்துச்சு அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு தீர்வை கொடுத்துருக்கணும்ல. நீங்க எப்பவும் போல உங்களுடைய வழிபாடை நடத்துங்கன்னு சொல்லணும்ல. அங்க மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய சகோதரர் ஒரு பேட்டியில சொல்றாரு, செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, எங்களுக்குள்ள எந்த பேச்சும் இல்லை, நாங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் மாப்பிள்ளை இப்படி தான் நாங்கள் பேசிப்போம், எங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இல்லை, தரகால என்ன வழிபாடு நடந்தாலும் நாங்கள் போய் சாப்பிடுவோம், நாங்கள் எங்கே என்ன கொடுத்தாலும் அவங்க சாப்பிடுவாங்க, நாங்கள் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கோம். ஆனால் இயக்கங்கள்ன்ற பேரில் இந்து துவவாதிகள் தான் இங்கே பிரச்சனை பண்ணுறாங்க, புரியுதுங்களா?
ம் ம்
அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க, இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட முடியும். இங்கேருந்து அண்ணா நினைவகத்துக்கு போகிறதுக்கு உங்களால் அனுமதி கொடுத்துட முடியும். ஆனால் விவசாயிகள் டென்ஷனுக்காக போகிறான் பாருங்க, அவனுடைய நிலத்தை காப்பாற்றணும், ஊரை மக்களை காப்பாற்றணும், உரிமைக்காக போராடுறான் பாருங்க, இவனை நீங்கள் அடிப்பீங்க இல்லையா? இதுக்கு பேர் சமூக நீதி, ஜனநாயகம், விடியலுக்கான ஆட்சி. அப்படிதானே? இது பாசிசம் இல்லை, இது பிளவுவாதம் இல்லை. சிரிச்சிருவாங்க யாராவது சொன்னா.
இல்ல பாசிசம் இப்பவும் நான் சொல்றேன், பாசிசம் வேறு, இவங்க பண்ணக்கூடிய வேறு.
இதை பிளவுவாத தன்மையில பண்ணக்கூடிய அனைத்துமே பாசிசம்.
அது புரிஞ்சுக்கோங்க. அது பாசிசம்னு எப்படி சொல்லுவீங்க?
ஏங்க அவன் என்னங்க பண்றான்? இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த பேர் யார் வந்தால் நடிகை வந்தா காலுக்கு மேல கால் நடிகை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருந்தா ஒன்றிய பிரதமர் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு. ஒட்டுமொத்த நாட்டையும் காப்பாத்துறான், விவசாயிகளை தூக்கி பிடிக்கிறான். என்னுடைய விவசாய தோழர்கள் வந்து நிற்கிறாங்க. விவசாயிகள் வந்து நிற்கும் போது முள்வெளி அமைச்சு காங்கிரீட் சுவர் எழுப்பி இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தி எங்க பண்ண வேண்டியது? சீன எல்லையில பண்ண வேண்டியது. அவன் உள்ள வந்து வீடு கட்டிட்டான். நீ இங்க இருந்து விவசாயிகளை கொண்டு வந்து இப்ப பலிகடா வாக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்களா? அப்ப என்ன பண்ண முடியும்? ஒட்டுமொத்த விவசாயிகளும் டெல்லி உள்ள ஏன் அவ்வளோ தீண்டத்தகாதவர்களா? இதுதான் பாசிசம், இதுதான் பிளவுவாதம். அப்போ அந்த நடிகைக்கு உள்ள இது விவசாயிகளுக்கு கிடைக்கலன்றதுதான் பாசிசம்னு சொல்ல முடியும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லா நடிகை வீட்டு கல்யாணத்துக்கும் போவீங்க, எல்லாத்தையுமே பார்ப்பீங்க, கொல்லுவீங்க, ரேஸ் நடத்துவீங்க, எல்லா விளையாட்டுலையும் பங்கெடுத்துப்பீங்க, உங்க கட்சிக்காரங்க கூப்பிட்டா மணிக்கணக்கில் ரோட் ஷோ நடத்துவீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்களை போய் பார்க்க மாட்டீங்க.
இல்ல திருவண்ணாமலையில அவ்வளவு பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு வந்து நீங்க கொடுத்த பரிசு தொகை ஏன் நேர்ல போகல?
தமிழக அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தது திருவண்ணாமலை பிரச்சனைக்கு?
எதுக்கு? அது வந்து மத்திய அரசுல உதவி கேட்டிருக்கிறாங்க, நிதி உதவி கேட்டாங்க.
எல்லாத்துக்குமே இருங்க, நான் என்ன சொல்றேன் கேட்டுக்கங்க ஒரு நிமிஷம். வேங்கை வயலுக்கு அவர் விஜய் போகணும், சரிங்களா?
ம்.
டன்சனுக்கு போகணும், நேரில் போகணும்.
ம்.
பரந்தூருக்கு நேரில் போகணும்.
ம்.
கள்ளக்குறிச்சி விச சாராயத்துக்கு நேரில் போகணும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனைக்கு நேரில் போகணும். சாராய பிரச்சனைக்கு நேரில் வரணும். என்ன அண்ணா நகர் பாலியல் வன்புணை பிரச்சனைக்கு நேரில் வரணும். இன்னும் அடுத்து வேற என்ன இருக்குது சொல்லுங்கள்.
இல்ல பட்டியல் போடுறீங்க.
இல்லை இருங்க சொல்லிடுறேன். திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு போகணும், பெரியாரை பற்றி பேசுறதுக்கு போகணும்.
சரி.
எல்லாத்துக்குமே இவர் வராருன்னா இருங்க, எல்லாத்துக்குமே இவர் தேவைன்னா நீங்களாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
ம். இல்ல பெரியார் வந்து உங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்றீங்க.
எங்க நாங்கள் கண்டன அறிக்கை கொடுத்துருக்குறோம்.
இது வரைக்கும் ஒரு நீங்க யாரு கொடுத்தா?
நாங்கள் தான் இங்கே பாருங்க, அவருக்காக ஆதரவாக பேசக்கூடியவர்கள் செய்தி தொடர்பாளர்கள் தொடர்ச்சியாக எல்லா காலத்திலையும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
திரு விஜய் அவர்கள் கொடுத்தாரா?
என்ன நீங்கள் வந்து செத்ததுக்கே போகலைங்க, என்ன செத்ததுக்கே போகலை.
ஆ.
இன்னைக்கு எத்தனை பெரியாரிய இயக்கங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, எத்தனை பேர் இன்னைக்கு இப்போ எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்து பண்ணிட்டாங்கல்ல. சீமான் இவ்வளோ தூரம் பேசினார்ல, ஏன் ஒரு வழக்கு போட்டு தூக்கி உள்ளே போட முடியாதா? ஏன் கையால் ஆகாமல் இருக்கீங்களா? சீமானுக்கு பிஜேபி எப்படி சப்போர்ட் பண்ணுதோ அதே மாதிரி மறைமுகமாக அண்ணா திமுக பிஜேபிக்கு இங்கே இருக்கக்கூடிய சீமானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.